Hello friends, welcome to Erode Ammachi Samayal. இது நம்ம வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான கொள்ளு ரசம் தான் வைக்க போகிறோம். எதுக்கு கொள்ளு ரசம் வைக்கிறோம் அப்படின்னா, இப்போ மழை நல்லா கொட்டிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் நிறைய பேருக்கு சளி, இருமல், காய்ச்சல், தொண்டை கரகரப்பு எல்லாமே இருக்கு இல்லையா? அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் இந்த கொள்ளு வந்து வச்சு ரசம் வச்சு சாப்பிடும் போது அப்படியே எடுத்து டம்ளரில் ஊற்றி குடிக்கும் போதும் நல்லாயிருக்கும், சாதத்தில் வந்து போட்டு பிணைஞ்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் நமக்கு இந்த கொள்ளு வச்சு சாப்பிடும் போது ஒரு சிலருக்கு வந்து இந்த நெஞ்சு கரிப்பு, அந்த வாய்வுத்தன்மையெல்லாம் இருக்கும் அப்படின்வாங்களே, அந்த மாதிரிலாம் இல்லாமல் இன்றைக்கி எப்படி நம்ம இந்த ரசம் வைக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சாதாரணமாக எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, கொள்ளு வந்து வேக வச்சு அந்த தண்ணியை வச்சு தான் ரசம் வைப்பாங்க. இன்றைக்கி நான் கொள்ளெல்லாம் வேக வைக்க போகிறது கிடையாது. வேக வைக்காமல் நான் இன்றைக்கி ரசம் வைக்க போகிறேன். எப்படி டேஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, ஒரு 25 கிராம் அளவுக்கு கொள்ளு எடுத்துக்கலாம். இதில் தூசி கல் எதுவும் இல்லாமல் பார்த்துக்கலாம். பார்த்துட்டு இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வறுக்கும் போதே நம்ம என்ன பண்ணலாம், இதுலேயே வந்து பாருங்கள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம், குருணை பெருங்காயம் எடுத்திருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், அதாவது குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுலேயே ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம் இதையும் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். மீதி இருக்க மிளகு ஜீரகம் எல்லாமே எந்த ஸ்டேஜில் போடலான்றதை சொல்கிறேன். இது எல்லாமே வறுத்து செய்யும் போது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் சேர்த்துக்கலாம். எதுக்காக அந்த மாதிரி சேர்க்கறதுனா, கடலைப்பருப்பு சேர்க்கும் போது இந்த கல்யாண வீடுங்கள்லாம் ரசம் வச்சாங்கன்னா ஒரு நல்ல ஒரு பருப்பு ரசம்லாம் வச்சோம்னா எப்படி இருக்குமோ அந்த டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த கடலைப்பருப்பு சேர்க்கும் போது. அதனால் கொஞ்சமாக கடலைப்பருப்பு மட்டும் சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், இப்போ இதை வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு, இப்படி வெடிக்க ஆரம்பிக்கிறது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம், இந்த ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இதிலே சேர்த்துக்கலாம். பாருங்கள், காஷ்மீரி சில்லி ஒன்று போட்டுக்கலாம். காரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். எல்லாமே நம்ம வந்து இதிலே போட்டு வறுத்துக்கலாம். ரசத்தோட கலர் வந்து சூப்பராக இருக்கும். அதே நேரத்தில் கொஞ்சம் நல்லா நல்லா தொண்டைக்கு நல்லா இதமாக சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துக்குங்க. இந்த நேரத்துலேயே நம்ம இதில் 2 இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். பாருங்கள், ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம அந்த காஞ்ச மிளகா அதுக்கப்புறம் கருவேப்பிலை எல்லாமே போட்டு இதில் வந்து இந்த சூட்லேயே வறுத்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இப்போ என்ன பண்ணலாம், இதை எடுத்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கொஞ்சம் லேசாக ஆறட்டும். இது கொள்ளெல்லாம் வந்து பவுடர் பண்ணுறதுக்கு லேட் ஆகும். நீங்கள் அதே மிளகு ஜீரகம்லாம் ஃபைனலாக போடலாம். அப்படி சேர்க்கும் போது என்னாகும், மிளகு ஜீரகத்தோட ஸ்மெல், அதாவது ஒன்றும் பாதியமாக தட்டின மாதிரி இருக்கும், பூண்டெல்லாம் தட்டின மாதிரி இருக்கும். இதை மட்டும் நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்குவோம். அப்போ தான் இதோட எசன்ஸ் ஃபுல்லாகவே நமக்கு ரசத்துக்குள்ளே இறங்கும். அதனால் இதை நல்லா பவுடர் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். 3/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், 6 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை ஃப்ரெஷ்ஷாக உரித்து வச்சது தான், இதையும் எடுத்துக்கலாம். இதுலேயே கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா கருவேப்பிலையே நம்ம பொடி பண்ணிட்டோம், அதனால் இதையும் அப்படியே சேர்த்துக்குவோம். இதை பவுட்ரு பண்ணிடலாம். இப்போ நான் வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி, அதாவது ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை கரைச்சி வடிகட்டிக்கலாம். என்னதான் நம்ம கையில் வடிகட்டினாலும் அங்கங்கே கொஞ்சம் திப்பியெல்லாம் இருக்கும். அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரெயினர் ஒன்று வச்சுக்கலாம். பாருங்கள், இதுலேயே நம்ம ஏற்கனவே உப்பெல்லாம் சேர்த்துருக்கோம், காஞ்ச மிளகாயும் சேர்த்துருக்கோன்றதுனால இதையும் இதிலேயே சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், இதில் ஒரு தக்காளி எடுத்து இதுலேயே நாலாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு அரை சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், பெருங்காயம் இதெல்லாமே நம்ம இதை சேர்த்துட்டோன்றதுனால இந்த தக்காளியை மட்டும் இதில் போட்டு நல்லா கரைச்சிக்கலாம். பாருங்கள், இதுலேயே வந்து என்ன பண்ணலாம், ஒரு 5-6 சின்ன வெங்காயத்தை எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதை வந்து தட்டிக்கலாம். தட்டிட்டு இந்த ரசத்துலேயே போட்டுடலாம். நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் இருக்கு இல்லையா, இதையும் சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கரைச்சி விட்டுடலாம். எல்லாம் அந்த கொள்ளு வந்து பொடி பண்ணது, அதுக்கப்புறம் இந்த தக்காளி, கொத்தமல்லி எல்லாமே நம்ம என்ன பண்ணலாம், இதில் பிச்சு போட்டு நல்லா எல்லாத்தையும் ஒன்றா பிணைஞ்சிக்கலாம். இந்த தேங்காய் எதுக்கு போடுறது அப்படின்னா, இந்த கொள்ளு ரசம் சாப்பிடும் போது நமக்கு வந்து இந்த வாய்வு தன்மையெல்லாம் இல்லாமல் நல்லாயிருக்கும், இந்த நெஞ்சு கரிப்பெல்லாம் இல்லாமல் நல்லாயிருக்கும். அதுக்காக இந்த மாதிரி தேங்காயை இதில் துருவனதை போட்டுக்கலாம். வாங்க இப்போ ரசம் வந்து செஞ்சிடலாம். பாருங்கள், இப்போ நம்ம என்ன பண்ணலாம், நல்லா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிட்டிங்கன்னா அந்த ரசம் வந்து கூடுதல் சுவை கிடைக்கும். இந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். வெந்தயம் கொஞ்சமாக, உளுந்தம்பருப்பு. பாருங்கள், இதுலேயே ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு 3 காஞ்ச மிளகாய் எடுத்துக்கலாம். பாருங்கள், இதை நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த நேரத்தில் ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சுட்டு இந்த கொள்ளை பாருங்கள், இதிலே கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நம்ம ஊற்றிடலாம். பாருங்கள், ரசத்தை எடுத்து ஊற்றுனதுக்கப்புறம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு தாளிச்சிட்டு இதை எடுத்து ஊற்றும் போது என்னாகும், அப்படியே ஒரு சில நேரம் எண்ணெயில் நம்ம போட்டு தண்ணியை ஊற்றும் போது குப்புன்னு பிடிச்சிக்கும். அதனால நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் ஸ்லோவாக வச்சு எல்லாத்தையும் ஊற்றிட்டு ஒரு வாட்டி கலந்து விடலாம்.
இப்போ கரண்டி வச்செல்லாம் கலந்து விட வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், இதுலேயே ஒரு 5-6 மிளகை இப்படி லேசாக அப்படி போட்டு விடுங்க. ரசம் வச்சு சாப்பிடும் போது வந்து அது அப்படியே முழுசாக மிளகு வந்து விழும் பாருங்க. அப்போ அழகாக இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், பரிமாறும் போதும் ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால் இந்த மாதிரி ஒரு 5-6 மிளகை மேலே தூவி விடலாம். லேசாக அங்கங்கே பபிள்ஸ் வர ஆரம்பிக்கிறதுல ஒரு வாட்டி மட்டும் இதை கலந்து விடலாம். இப்போ நார்மலாக நீங்கள் வந்து ரசம் கூட்டி வைக்கும் போது உங்களுக்கு தண்ணியாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி கொள்ளை பவுட்ரு பண்ணி நீங்கள் அரைக்கும் போது இது ரசம் வந்து திக்காகும். அதனால் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ரசம் அப்படியே கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ வந்து ஒரு கொதி மட்டும் வரட்டும். அதாவது கொள்ளு ரசத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கொதி வரணும். வந்ததுனா தான் உங்களுக்கு ரசம் வந்து நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பாருங்கள், இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
இதே மாதிரி கொள்ளு ரசத்தை நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சீங்கன்னா நீங்கள் செய்கிற மெத்தட் கூட இனிமேல் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சி வேண்டாம், ரொம்ப பில்டப்பு பாருங்க. இனிமேல் வந்து நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குமா அப்படின்ட்டு இனிமேல் இதை தான் நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் செஞ்சு கொடுங்க. அதே ஒரு மழை காலத்தில் இந்த மாதிரி ரசம் வச்சிங்கன்னா ஒரு கப்பில் போட்டு சூப்பு மாதிரி குடிங்க. தொண்டைக்கு இதமாக இருக்கும், சளி பிடிக்காது, ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ஒரே காய்ச்சல் வர நேரத்துலேயும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா மிளகு, ஜீரகம், பூண்டு எல்லாம் சேர்த்துருக்கும் போது நமக்கு வந்து ஃபீவர் இருக்க டைம்லேயும் இதை குடிக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இதே மாதிரி ஒரு ரசத்தை செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you. இனிமேல் கொள்ளு ரசம் யாருக்குமே செய்ய தெரியாது அப்படின்னு யாருமே எஸ்கேப் ஆக மாட்டாங்க. இந்த ரசத்தை செஞ்சிட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் இனிமேல் இந்த ரசம் தான் இருக்கும்.